சிவாய நம. நம்மளோட சேனலில் நிறைய ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்ருக்கோம். அதன் வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது 18ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த பெண் சித்தர். பெரிய பெரிய மன்னர்கள் கூட முயற்சி செய்தும் முடியாத ஒரு விஷயத்தை தன்னந்தனி ஆளா நின்று அண்ணாமலையாரோட அனுகிரகத்தாலும் ஆசீர்வாதத்தாலும் செஞ்சு முடிச்சிருக்காங்க. அவங்க தான் அண்ணாமலையாரோட வடக்கு கோபுரத்தை கட்டுன அம்மணியம்மாள். திருவண்ணாமலை செங்கம் சென்னா சமுத்திரத்தில் 1735ஆம் ஆண்டு பிறந்தவங்க தான் அம்மணியம்மாள். இவரோட இயற்பெயர் அருள்மொழி. இவர் சின்ன வயசிலிருந்தே சிவபெருமான் மீது அலாதியான பற்றும் பக்தியும் கொண்டவராக இருந்திருக்காங்க. தினமும் சிவாலயங்களுக்கு செல்றது, தேவாரம், திருவாசகம், சிவபுராணம் அப்படின்னு சொல்லிட்டு சிவனோட பாடல்கள் பாடுறதுமா இவங்களோட வாழ்க்கை கடந்துட்டு இருந்திருக்கு. இவங்க எப்பயுமே சிவாய நம அப்படின்ற பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருப்பாங்களாம். தனிமையான ஒரு இடம் கிடைச்சது அப்படின்னா அந்த இடத்துல அமர்ந்து தியானம் பண்ணுறதே தன்னோட வழக்கமாக வச்சுட்டு இருந்திருக்காங்க. உட்காந்து தியானம் பண்ணக்கூடிய அந்த இடம் கூட சுத்தமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தண்ணி தெளித்து அந்த இடத்துல சுத்தம் பண்ணிட்டு தான் தியானம் பண்ண உட்காருவாங்களாம். இப்படியே அவங்களோட நாட்கள் கடந்துட்டு இருக்கு. அவங்களுக்கு திருமண வயதும் வருது. அவங்களோட பெற்றோர்கள் அவங்களுக்கு திருமணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வரன் பார்க்குறாங்க. அவங்களோட மாமன் மகனவே வந்து மணமகனாக எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவும் பண்ணுறாங்க. தனக்கு வரன் பார்க்குறத தெரிஞ்சுக்கிட்ட அருள்மொழி, தான் இதற்காக பிறக்கவில்லை, சிவனுக்கு தொண்டு செய்தே என்னுடைய வாழ்க்கையை முடிக்க வேண்டும், எனக்கு இல்லற வாழ்க்கையில் நாட்டமில்லை அப்படின்னு உணர்ந்து தன்னோட பெற்றோர்கள் கிட்ட திருமணம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் பெற்றோர்கள் அதை செவி கொடுக்கவே கிடையாது. தன்னோட வார்த்தையை கேட்காத பெற்றோர்கள் தனக்கு திருமணம் செய்து வச்சிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டு அந்த ஊரில் இருந்த ஒரு குளத்துல குதிச்சிடுறாங்க அருள்மொழி. இதை தெரிஞ்சுக்கிட்ட அவங்களோட பெற்றோர்களும் ஊர் மக்களும் குளம் ஃபுல்லாக தேடுறாங்க. ஆனால் அவங்க கிடைக்கவே இல்லை. ஆனால் என்ன ஒரு அதிசயம் அப்படின்னா, அந்த குளத்துல விழுந்த அருள்மொழி 3 நாளைக்கு அப்புறம் உயிரோட அந்த குளத்திலிருந்து வர்றாங்க. அப்பதான் அவளோட பெற்றோர்களுக்கும் ஊர் மக்களுக்கும் தெரிஞ்சது அருள்மொழி எவ்வளவு தெய்வீக சக்தி நிறைந்தவள் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இருந்து அவங்களோட வாயிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் பலித்தமானது. மண்ணை எடுத்து கையில கொடுத்தா கூட அவளாகவும் பொறியாகவும் மாறியது. தன்னை நம்பி வர்ற பக்தர்களுக்கு நோயை போக்கி பல அற்புதங்கள் செய்தார். பூமிக்குள்ள இருக்கிற புதையலை கூட அவங்க கண்டுபிடிச்சு சொல்ற அளவுக்கு அவங்களோட ஞானம் அதிகரித்தது. ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் தன்னோட பெயர் அருள்மொழி கிடையாது, அம்மணி அம்மாள் அப்படின்றத அவங்க வெளிப்படுத்தினாங்க. ஒரு நாள் தன்னோட குடும்பத்தோட திருவண்ணாமலைக்கு வந்த அம்மணி அம்மாள் ஐயனை தரிசனம் பண்ணிட்டு திருவண்ணாமலையிலிருந்து நான் வரமாட்டேன், நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு திருவண்ணாமலையிலே தங்கிட்டதா சொல்லப்படுது. அங்கேயே இருந்து கிரிவலம் செய்கிறதும் அண்ணாமலையாருக்கு தொண்டு பண்ணுறதும் தியானம் பண்ணுறதும் இப்படியே நாட்களை கடத்திக்கிட்டு இருந்திருக்காங்க அம்மணி அம்மாள். தினமும் கிரிவலம் போகும்போது அண்ணாமலையாரோட வடக்கு கோபுரமானது முழுமை அடையாம அடித்தளத்தோட நின்று விட்டதை பார்த்து தினமும் அவங்க கவலைப்படுவாங்களாம். திருவண்ணாமலை பகுதியை ஆண்ட அரசர்களில் புகழ்பெற்ற மூன்றாவது வீர வல்லாள மகாராஜா. இப்போ திருவண்ணாமலை கோவிலில் இருக்கும் வல்லாள மகாராஜா என்ற பெயருடைய கோபுரத்தை கட்டியவர். வடக்கு கோபுரத்தையும் இவர் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அடித்தளம் அமைக்கிறாரு. ஆனால் சில காரணங்களால் அந்த கோபுரத்தை கட்ட முடியலை.
ஏன் இந்த கோபுரத்தை கட்டும் போது மட்டும் இவ்வளோ தடங்கள் ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற ஒரு சித்தர்கிட்ட கேட்குறாரு மன்னர். அதுக்கு அந்த சித்தர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த கோபுரத்தை உன்னால் கட்ட முடியாது, இறைவனோட அருளால் ஒரு பெண் சித்தர் வந்து இந்த கட்டடத்தை கட்டி முடிப்பார், அதுவரையும் நீ இந்த கட்டடத்தை விட்டுடு அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அந்த வடக்கு கோபுரமானது அடித்தளத்தோட நின்றுடுச்சு. பல பேர் வந்து இதை தொடங்கணும்னு முயற்சி பண்ணி கூட அதை யாருனாலையும் முடிக்கவே முடியலை. ஒரு நாள் அம்மணி அம்மாளோட கனவுல சிவபெருமான் தோன்றி இந்த கோபுரத்தை எழுப்பு அப்படின்னு சொன்னதா சொல்லப்படுது. அம்மணி அம்மாளுக்கு ஒரே ஆச்சரியமா இருந்தது. எனக்குன்னு யாருமே கிடையாது, எல்லாத்தையும் விட்டுட்டு நீ தான் தஞ்சோன்னு உன் திருப்பாதத்துல வந்து இருக்கிறேனே, நான் எப்படி இவ்வளோ பெரிய கோபுரத்தை எழுப்புறது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருக்காங்க. இருந்தாலும் இது இறைவனோட கட்டளை அப்படின்னு சொல்லிட்டு வேலையை தொடங்க ஆரம்பிச்சிருக்காங்க. அங்கே இருக்கிற மன்னர்கள், பக்தர்கள், செல்வந்தர்கள் எல்லாருக்கிட்டையும் நிதி திரட்டி கொஞ்சம் கொஞ்சமாக கட்டடம் எழுப்ப ஆரம்பிக்கிறாங்க. எல்லாரோட உதவியால் 1லிருந்து 5 நிலைகள் வரையும் கோபுரமானது அழகாக எழும்பிடுது. அதுக்கு மேலே என்ன பண்ணுறதுன்னு தெரியாத அம்மணி அம்மாள் மைசூர் மகாராஜாவை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஆனால் அந்த அரண்மனை காவலன் அவங்கள உள்ளவே விடலை. வெளியவே ஒரு ஓரத்தில் ரொம்ப நேரமாக தியானத்தில் அமர்ந்துட்டாங்க அம்மணி அம்மாள். அதே நேரத்தில் அம்மணி அம்மாள் தன்னோட சக்தியை பயன்படுத்தி மன்னர் முன்னாடியும் தன்னை வெளிப்படுத்துகிறாங்க. ஒரே நேரத்தில் வாயில் காவலன் முன்னாடியும் அரசர் முன்னாடியும் தன்னை வெளிப்படுத்திக்கிறாங்க அம்மணி அம்மாள். மகாராஜா எந்த ஒரு அனுமதியும் இல்லாமல் ஒரு பெண் தன் முன்னாடி வந்து நிற்கிறத பார்த்து ஆச்சரியப்படுறாரு. உனக்கு என்ன வேண்டும் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அம்மணி அம்மாள் தன்னைய பற்றியும் தான் கட்டிக்கிட்டு இருக்க அண்ணாமலையாரோட கோபுரத்தை பற்றியும், கோபுரம் கட்டுவதற்கு நிதியுதவி கேட்டு தங்களை நாடி வந்தேன் அப்படின்ற எல்லா விஷயத்தையும் விளக்கங்களையும் கொடுக்குறாங்க அம்மணி அம்மாள். அப்போ திடீர்னு உள்ள வந்த வாயில் காவலன் அம்மணி அம்மாளை பார்த்துட்டு, நீங்கள் வெளியே தானே இருந்தீங்க, எப்படி உள்ளே வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு மன்னர் ரொம்ப நேரமாக இவங்க என் கூட தான் பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போய் பார்க்கும்போது அங்கே அம்மணி அம்மாள் உட்காந்து தியானம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ உள்ளே வந்து திரும்பவும் பார்க்குறாங்க, உள்ளே இருந்த அம்மணி அம்மாளை காணோம். அப்போதான் மன்னருக்கும் அந்த வாயில் காவலனுக்கும் தெரிஞ்சது உள்ளே வந்தது அண்ணாமலையார், அம்மணி அம்மாளோட ரூபத்தில் வந்த அண்ணாமலையார் அப்படின்னு. அப்புறம் மகாராஜா நிறைய நிதி உதவி பண்ணி அந்த கோபுரமானது அடுத்தடுத்து மேலே எழும்புது. 7வது நிலை வரையும் சென்றுச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, திரும்ப திரும்ப மன்னர்கிட்ட கேட்க முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு அம்மணி அம்மாள் சிவபெருமானை நோக்கி வழிபடுறாங்க. ஒரு நாள் சிவபெருமான் அம்மணி அம்மாளோட கனவுல தோன்றி, நீ வேலையை நிறுத்தாத, ஆரம்பி, நீ வேலை செய்யக்கூடிய கூலி ஆட்களுக்கு கூலியாக உன்னோட கையால் திருநீரை அள்ளி கொடு, அதுக்கப்புறம் நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் அம்மணி அம்மாளோட கனவுல தோன்றி சொல்கிறாரு. அம்மணி அம்மாளும் அதே மாதிரி செய்கிறாங்க. வேலை செஞ்ச கூலி ஆட்களுக்கு திருநீரை அள்ளி கொடுக்குறாங்க. வேலையாட்கள் வீட்டில் போய் அந்த திருநீரை பார்க்கும்போது அந்த திருநீர் எல்லாமே தான் செய்த வேலைக்கான கூலியாக மாறியிருக்கு. இப்படி தான் ஒரு தனி பெண்ணாக நின்று அண்ணாமலையாரோட அனுகிரகத்தாலையும் ஆசீர்வாதத்தாலையும் அண்ணாமலையாரோட வடக்கு கோபுரத்தை கட்டி முடிச்சாங்க அம்மணி அம்மா. ஒன்றுமே இல்லாமல் இருந்தால் கூட கடவுளோட அனுகிரகமும் ஆசீர்வாதமும் இருந்தால் நம்ம என்ன வேணால் சாதிக்கலாம், எவ்வளோ புகழுக்கு வேணாலும் போகலாம் அப்படின்றத நம்ம எல்லாருக்குமே உணர்த்துது அம்மணி அம்மாளோட வரலாறு. அம்மணி அம்மாளோட ஜீவசமாதி திருவண்ணாமலையில் கிரிவல பாதையில் ஈசானிய லிங்கத்திற்கு முன்னாடி அம்மணி அம்மாளோட ஜீவசமாதி இருக்குது. அண்ணாமலையார் அந்த கோவிலோட புகழ் எப்பையெல்லாம் பேசப்படுதோ அப்பையெல்லாம் அம்மணி அம்மாளோட புகழும் பேசப்படும். ஏன்னா அவங்க செய்த காரியம் சின்ன காரியம் கிடையாது. பெரிய பெரிய மன்னர்கள் கூட செய்ய முடியாத ஒரு விஷயத்த ஒரு தனி பெண்ணாக இருந்து அவங்க செஞ்சுருக்காங்க அப்படின்னா அது சாதாரண விஷயமே கிடையாது. கண்டிப்பாக இவங்களோட புகழும் காலங்காலமாக பேசப்படும். அண்ணாமலையார் கோவில் கோபுரத்தை கட்டிட்டு கும்பாபிஷேகம் முடித்த உடனே வந்து ஈசானிய லிங்கத்திற்கு முன்னாடி ஜீவசமாதி அடைஞ்சிட்டாங்க. அவங்களோட ஆன்மா கருவறையில் போய் அப்படியே ஐக்கியமாயிடுச்சு அப்படின்னு சொல்லப்படுது. தைப்பூசம் அன்னைக்கு ஜீவமுக்தி அடைஞ்சிருக்காங்க. அன்னைக்கு தான் இவங்களோட குரு பூஜை. இந்த கோவிலோட தனி சிறப்பு என்ன அப்படின்னா, அம்மணி அம்மாள் மேலே போட்டு அபிஷேகம் பண்ணுற அந்த திருநீரானது எல்லா மக்களுக்குமே கொடுக்கப்படுது. அந்த திருநீரை நம்ம அணிஞ்சிக்கிட்டோம்னா, உடம்புல பூசிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட நோய்கள் எல்லாமே குணமாகும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ வரையும் அம்மணி அம்மாள் கோவிலில் வைக்கக்கூடிய பிரார்த்தனையானது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சித்தர்களாக இருந்து ஜீவசமாதி அடைஞ்சவங்க கேட்கக்கூடிய வரத்தை அருளக்கூடிய கற்பக தருவாக திகழ்வார்கள் அப்படின்றது நம்பிக்கை. அம்மணி அம்மாள் சந்நிதியிலையும் அப்படி பல அற்புதங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. திருவண்ணாமலை வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அம்மணி அம்மாளையும் பார்த்து தரிசனம் பண்ணிட்டு போங்க. உங்களுக்கு சகல சௌபாகியங்களும் கண்டிப்பாக கிடைக்கும். அம்மணி அம்மாளோட வரலாறை எனக்கு பேசுகிறதுக்கு அனுமதி கொடுத்த அந்த தாய்க்கு கோடான கோடி நன்றிகள் பல. சிவாய நம. வாழ்க வளமுடன்.